நண்பர்களுக்கு வணக்கம். இது வந்து போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ. ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்கள் அண்ணி வீட்டுக்கு போயிருந்தோம். சனிக்கிழமை எங்கள் அண்ணி வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் சனிக்கிழமை எல்லாருமே போயிட்டோம். இது ஞாயிற்றுக்கிழமை காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா பூரி முடிச்சுட்டு அப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி என்னெல்லாம் லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா மீன் ஃப்ரை, மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, அப்புறம் பார்த்திங்கன்னா எறா வாங்கியிருந்தோம். எறா தொக்கு பண்ணிக்கலான்னுட்டு. அப்புறம் கூடவே பார்த்திங்கன்னா சிக்கன் வாங்கி பசங்க வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி நக்கட்ஸ் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னாங்க. அதனால் பார்த்திங்கன்னா வேணுவும் யமுனாவும் சேர்ந்து சிக்கன் நக்கட்ஸ் செஞ்சாங்க. நான் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, எறா தொக்கு, ஃபிஷ் ஃப்ரை இந்த மூணும் நான் செஞ்சேன். எங்கள் அண்ணி வந்து சாதம் வடித்தாங்க. இப்படி ஆளுக்கு ஒரு ப்ரிப்பரேஷனாக ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மீன் வந்து என்ன மீன் வாங்கியிருந்தோம்னா கண்ணாடி கெண்டை, அந்த மீன் வாங்கியிருந்தோம். வீட்டில் கொண்டு வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மசாலாவும் வதக்கி வச்சுட்டேன், அது ஆறட்டும் அப்படின்ட்டு. அது கூடவே பார்த்திங்கன்னா இந்த எறா தொக்கு ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து எறா தொக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எறா சூப்பராக இருந்துச்சு. இங்கே கடல் எறா தான் கொண்டு வந்திருந்தாங்க, ஐஸ் எறா தான். ஆனாலும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. அதையும் வாங்கி இப்போ அதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து முக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மசாலா வந்து நிறைய மீனாக, அதனால் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய குண்டா எடுத்து அதில் தேவையான மசாலா எல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. பாப்பா பார்த்தீங்கன்னா சிக்கன் நக்கட்ஸ் வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வீட்டில் ஒரு தடவை பண்ணியிருந்தா. நான் வந்து வீட்டில் வந்து அதிகமாக சிக்கன் செய்ய மாட்டோம், கடையில் கூட சாப்பிடுமே தவிர வீட்டில் செய்ய மாட்டோம் ரொம்ப. அப்போ எனக்கு சிக்கன் வேணுமா அப்படின்னு சொன்னா உடனே ஒரு 1/4 கிலோ சிக்கன் வாங்கி தரேன், நீ என்னன்னாலும் செஞ்சுக்கோ, ஆனால் என்ன எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா இதை யூடியூப்பில் பார்த்து செஞ்சால் அவ்வளோ சூப்பராக வந்தது. அதை தான் இன்றைக்கி செய்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து உண்மையிலே செஞ்சு சாப்பிடும்போது. இது பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை வந்து எவ்வளோ பிள்ளைங்க வந்து குழம்பு வந்து மீன் வந்து அதிகமாக எடுத்துக்கிட மாட்டாங்க, குழம்பு மீன். அதனால் பார்த்திங்கன்னா அதிகமாக ஃப்ரைக்கு முக்கி வச்சிடலாம்னு சொல்லிட்டு நிறைய மீனை பார்த்திங்கன்னா ஃப்ரைக்கு தான் எடுத்து வச்சிட்ருக்கேன். நான் பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மசாலா வந்து சேர்க்கும்போது கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து மசாலா மிக்ஸ் பண்ணுவேன். அதாவது எண்ணெய், எலுமிச்சம்பழம் சாறு, கொஞ்சமாக தண்ணி, இவ்வளோ தான் சேர்ப்பேன். ஏன்னா அந்த எண்ணெய் சேர்க்குறதுனால பார்த்திங்கன்னா அந்த மசாலா வந்து நல்லா மீனோட ஒட்டிக்கிடும். அதுக்காக பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்து தான் செய்வேன். சூப்பராக முக்கி வச்சாச்சு. நாங்கள் என்ன தான் நான்வெஜ் ப்ரிப்பரேஷன் பண்ணாலும் குமரன் பார்த்திங்கன்னா கடைசியில் சாப்பிட்ற தயிர் சாதம் தான். ஏன்னா அவனுக்கு வந்து நான்வெஜ் எதுவுமே சாப்பிடவே மாட்டான். அதனால் பார்த்திங்கன்னா அவனுக்கு வந்து தயிர் சாதம் தான் அவனுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு பசங்க பார்த்திங்கன்னா நக்கட்ஸ்லாம் பொறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நாளைக்கு வந்து சென்னை போகிறதா இருக்கோம். நான், வேணு, குமரன், அம்மா, நாங்கள் 4 பேரும் சென்னை போகிறதா இருக்கோம். டிக்கெட் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் டு சென்னை எக்ஸ்பிரஸ் போட்டிருக்கோம். இன்னும் பார்த்திங்கன்னா டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகலை. ஆனதுக்கு அப்புறமா தான் போகிறதுக்கு ரெடி ஆகணும். இருந்தாலும் ஆசையாக இருந்தது, எப்படா டிக்கெட்டு கன்ஃபார்ம் ஆகும் கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி ஆசையாக இருந்தது. அது தெரிஞ்சோடனே கிளம்பணும். நாங்கள் இது சென்னை போனோம்னா நெக்ஸ்ட் வீடியோ வந்து சென்னை போகிற வீடியோவாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்தாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஃபிஷ் ஃப்ரை நல்லா இருந்தது, எறா நல்லா இருந்தது, மீன் குழம்பு எல்லாமே நல்லா இருந்தது. சிக்கன் நக்கட்ஸ் பார்த்திங்கன்னா செய்ய செய்யவே காலியாயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. இந்த எல்லா டிஷ்ஷோட பார்த்திங்கன்னா சிக்கன் நக்கட்ஸ் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. எல்லோரும் ஃபேமிலியோட உட்காந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இப்போ சீக்கிரமாக கிளம்பி போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குமரனுக்கு வந்து பிறந்த நாள் வருது, அதுக்காக ட்ரெஸ்ஸும் எடுக்க போகணும். அதனால் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு ஒரு 3 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணி வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை கிளம்புற வீடியோவாக தான் இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.